வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் 1997வது வருஷம் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் அவரோட இயக்கத்தில், பாசில் அவரோட இயக்கத்தில் மலையாளத்தில் வந்த அனத்திய பாக்ருவா அந்த படத்தோட ரீமேக்காக விஜய், சாலினி, காக்கா ராதாகிருஷ்ணன், தலைவாசல் விஜய், சிவகுமார், ஸ்ரீவித்யா, ராதாரவி, சார்லி மற்றும் பலர் நடித்து 1997வது வருஷம் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வந்த காதலுக்கு மரியாதை அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம இன்றைக்கி இருக்க 2K கிட்ஸுக்கு வந்து பார்த்துக்கிட்டு நம்ம பகத் பாசில் பற்றி தெரியும். ஆனால் அவரோட அப்பா பற்றி தெரியுமா? தெரியாது. ஏன்னா இந்த படத்தோட இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா பகத் பாசிலோட அப்பா மிஸ்டர் பாசில் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை இயக்கியிருக்கா. அப்படி கேரளாவில் மலையாளத்தில் அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ந்து வர ஹீரோவாக இருந்த விஜயை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா படத்தை எடுத்துருப்பா. அப்படி விஜய்க்கு வந்து பார்த்துக்கின்னா இந்த படத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டே வந்துச்சு. ஏன்னா விஜய் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன படங்கள் எங்கள் அப்பாவோட டேரக்ஷன் நடிச்சிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி டேரக்ஷனில் நடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விஜய்க்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நல்ல பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தெரியவே ஆரம்பிச்சா. அப்படி விஜயோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ட்ரெண்ட் செட்டராக படம் இருந்துச்சு. காதலுக்கு மரியாதை, திருமலை, அப்புறம் போக்கிரி, துப்பாக்கி, இந்த மாதிரி படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த படம்னா இந்த படம் தான். படத்தோட கதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா வீட்டிலேருந்து 12th முடிச்சுட்டு காலேஜ் ஸ்கூல் முடிச்சுட்டு MBA படிக்கிறக்காண்டி வெளியே போகிற ஒரு பையன் படிக்க போன இடத்துல வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பொண்ணை பார்க்குறா. அப்படி அந்த பார்த்த இடத்துல அந்த பொண்ணை வந்து பார்த்தா பார்த்ததுமே வந்து பார்த்தோன்னா காதல் வருது. அந்த பொண்ணு வந்து பார்த்தா சாலினி. சாலினிக்கு வந்து பார்த்தா இது வந்து பார்த்தா தமிழில் முதல் படங்க. இதுக்கு முன்னாடி மலையாளத்தில் தெலுங்குல நிறைய படம் நடிச்சிருந்தாலும் தமிழில் அவங்களுக்கு இதான் வந்து பார்த்தா முதல் படம், ஃபஸ்ட்டு படம். ஆனால் அவங்க நடிப்பு வந்து பார்த்தா அந்த படத்தில் ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரிஞ்சிருக்காது. அதான் வந்து பார்த்தா இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்படி பார்க்க போகும்போது அங்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா சாலினி பார்க்குறா. அப்படி சாலினி பார்த்த உடனே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு புக் ஷாப்பில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்துக்கணும் புக் எடுப்பாங்க. லவ் அண்ட் லவ் ஒன்லி அப்படின்னு ஒரு புக் எடுக்கும்போது அந்த ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தா அந்த புக்கை வந்து பார்த்து எடுத்த உடனே பார்த்தா யாரும் வந்து பார்த்தா அந்த புக்கை ஒத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்த உடனே ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி என்ன தான் இருக்குது அப்படின்ட்டு தோணும் போது அந்த லவ் பார்த்ததுமே காதல் வந்தது நம்ம சாலினிக்கு. சாலினி உடனே பார்த்த உடனே விஜய் காதல் வந்தது. சாலினிக்கு வந்து பார்த்தா ஏகபோகமாக ஒரு கிட்டத்தட்ட காதல் வந்த மாதிரி தான் தெரியும். இந்த படத்துக்கு இசை வந்து பார்த்துக்கிட்டேன் இசை நான் இளையராஜா அமைச்சிருப்போம். அப்படி படத்தில் வந்த பாடல்கள் அனைத்துமே அற்புதமாக இருக்கும்.
ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இல்லை, எல்லா பாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹிட்டு. எல்லா பாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. எல்லா பாடல்களுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நம்ம கேட்டாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதுகளுக்கு இனிமையாக இருக்கும். அதான் அந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. பாடல்கள் அனைத்துமே சூப்பராக இருக்கும். சாலினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 அண்ணன்கள் இருப்பாங்க. 3 அண்ணன் உடனே நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா உடனே இங்கே போயிடக்கூடாது, சின்ன தம்பி படத்தில் போகிற மாதிரி போகக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஒரு வித தழுவல்னு வச்சுக்கலாம், ஆனால் இது அந்த மாதிரி கிடையாது. 3 அண்ணன்களும் 3 விதமான இதாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்துக்கிட்டா இவங்க வந்து பார்த்துக்கிட்டா சாலினி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் குடும்பம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்து குடும்பம். அப்படி இருக்கும்போது இந்த 2 பேர்த்துக்குமே நடக்கிற ஒரு போர் தான். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்துக்கிட்டா என்ன பண்ணுறது, வீட்டை விட்டு ஏற்றுக்க மாட்டாங்கன்ட்டு நம்ம வெளியே போய் பண்ணிக்கலாம், ஸோ நான் வெளியே போய் வாழ்ந்தலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து வந்து பார்த்துக்கிட்டா வெளியே வந்துடுவாங்க. படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா இந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டா விஜய் வந்து பார்த்துக்கிட்டா ரொம்ப பிடிச்ச காரணம் வந்து பார்த்துக்கிட்டா அப்பா அம்மா சொல்ல கேட்குற ஒரு பையன் நடிச்சிருப்பா. அப்படி இன்றைக்கி அப்படி தான் இருக்கா. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பையன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களா, இந்த மாதிரி பையன் நமக்கு இல்லாமல் போச்சே, இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து பார்த்துக்கின்னு இருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவோட பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தட்டாமல் கேட்குற ஒரு கேரக்டரில் நடிச்சதுனால அன்றைக்கி இருக்க தாய்மார்களுக்கு இன்றைக்கி இருக்க தாய்மார்களுக்கு என்றைக்குமே இந்த மாதிரி கேரக்டர் பார்த்தா பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்த்தா சூப்பராக நடிச்சிருப்பா. அப்படி அப்புறம் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கு, இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இது நடிச்சிருக்கும். விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்டாகவும் இருக்கும், யதார்த்தமாக இருக்கும். நம்ம வீட்டு பையன் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக எப்படி இருப்பானோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக நடிச்சிருப்பாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது. அது மாதிரி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக காதலை காட்டியிருப்பாங்க. காதல்னாவே வந்து பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிறத ஒழிச்சிட்டு காதல்லாம் எப்படி இருக்கணும், தெய்வீகமான காதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. அது வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த படத்தில் வந்து பார்த்தா ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். விஜயை வந்து பார்த்துக்கிட்டா ஏற்றுக்கிட்டாங்க, நம்ம வீட்டு பையன் தான் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிட்டா இந்த இதில் அமைஞ்சிருப்பாங்க. 3 அண்ணங்களும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மும்முறை துறையில் இருந்தாலும் இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா சாலினியோட லவ்வுக்கு வந்து பார்த்தா விஜயோட லவ்வுக்கு வந்து பார்த்துக்கிட்டா சார்லி வந்து பார்த்தா ஹெல்ப் பண்ண போகும்போது அவங்க 3 அண்ணங்களும் அதை கண்டுபிடிச்சி 3 அண்ணங்களும் பார்த்துக்கிட்டா அவரை விதவிதமான இடத்துல வந்து பார்த்துக்கிட்டா போலீஸ் ஸ்டேஷனில் அடிக்கிறதாகட்டும், ஊசி போட போகும்போது வந்து பார்த்தா ஊசி போட டாக்டர் அடிக்கிறதாகட்டும் அப்படின்னு 3 அடிக்கிறது பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அடித்தாலும் அவர் அடி வாங்குறது வந்து பார்த்தா கொஞ்சம் நகைச்சுவை கலந்து எடுத்திருப்பாங்க. அது வந்து பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேறு எங்கேயும் வந்து பார்த்தா ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். எப்படிலாம் பசங்க இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்றது இதாக இருக்கும். அதே மாதிரி மணிவண்ணன் பார்த்தா ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிருப்பாப்படி. ஒரு மீனவ சங்க தலைவராக வந்து பார்த்துக்கிட்டு நடிச்சிருப்பாப்படி. அவர் நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு வாங்க, எங்கள் இடத்துக்கு வாங்க, நாங்கள் எல்லாமே யதார்த்தமான ஆளுங்க, உங்களை வச்சு பார்த்துக்கணும் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் மணி அவங்க இடத்துல வந்து தங்க வச்சு ஆதரவு தரும்போது வந்து பார்த்தா ஒரு பாட்டு ஒன்று வரும். அந்த பாட்டு வந்து பார்த்துக்கிட்டுனா வாழ்க்கை நடைமுறையில் பார்த்தா யாராவது சொல்கிற வாழ்க்கையான ஒரு பாட்டாக இருந்தாலும் மணிவண்ணனோட நடிப்பு வந்து பார்த்தா அந்த இடத்துல பார்த்தா அற்புதமாக இருக்கும். அப்போ 2 பேர்த்துமே வந்து பார்த்துக்கிட்டா 2 வீட்டு வந்து பார்த்தா பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு பிரித்து கூட்டிகிட்டு போகும்போது அங்கே தான் வீட்டுக்கு பிரித்து போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தா தெரிய ஆரம்பிக்கும், நம்ம பையன் வந்து பார்த்தப்ப அந்த பொண்ணு மேலே எவ்வளோ உரிமையாக உயிராக இருக்கான், எந்த அளவுக்கு லவ் பண்ணுறான் அப்படி இப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சிவகுமாருக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ஆசை இருக்கும். சரி பசங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க வச்சுக்கிறாங்க, நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னா சேர்த்து வச்சலாம் அப்படின்னு ஆசை இருந்தாலும் எங்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா தன்னோட அம்மா, தன்னோட சாலினியோட சாரி விஜயோட அம்மா ஸ்ரீவிஜய் வந்து பார்த்தா பிடிக்காமல் போயிருமோ அப்படின்ட்டு சொல்லாமையே இருப்பா. அப்படி இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சாலினியோட அம்மா கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. ஐயோ அவங்க நடிப்புலாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். என்னதான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அண்ணன் தம்பி நீங்கள் 3 பேர் வந்து ஒரு பொண்ணை தாங்க தாங்க தாங்கினாலும் அவள் ஏன் பொண்ணு, அவளோட பொண்ணு, அவள் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், ஒரு பொண்ணோட கஷ்டம் ஒரு பொண்ணு தான் தெரியும், அவள் சந்தோஷமாக இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா, சந்தோஷமாக இல்லை, அவள் வந்து பார்த்தா உள்ளே எந்த அளவுக்கு குமுறிக்கிட்டு இருக்கா, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும், அவள் சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிறது அவங்க அம்மா வந்து பார்த்துக்கிட்டுனா சொல்லக்கூடிய சீன்லாம் வந்து பார்த்துக்கிட்டுனா இந்த மாதிரி அம்மாலாம் கிடைக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு ஏங்க தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டுனா அவங்க யதார்த்தமாக நடிச்சிருப்பாங்க. அவங்களோட இது வந்து பார்த்துக்கிட்டுனா சூப்பராகும். படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் ஒரு சீன் வரும், இந்த செயின் கொடுக்குற சீன். சாலினியோட வீட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டுனா விஜயோட அப்பா சிவகுமார், ஸ்ரீவித்யா இவங்கெல்லாம் போவாங்க. அவங்க வந்து பார்த்துக்கிட்டுனா யார் என்னன்னு கேட்டுட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன இந்த விஷயமா வந்தீங்கன்னு சொன்னால், அது மாதிரி நாங்கள் தான் அவரோட அம்மா அப்பா, எங்கள் பொருள் உங்கள் வீட்டு பொருள் ஒன்று எங்கள் கிட்ட இருக்கிறத கொடுக்க வந்தோம் அப்படின்ட்டு செயினை கொடுத்துட்டு போகும்போது, செயினை கொடுக்குறோம் அப்போ தான் வந்தோம்னு சொல்லிட்டு அந்த செயினை கொடுக்க போகும்போது நீங்களே கொடுத்துங்க அப்படின்ட்டு அவங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க. அவங்க சாலினி தம்பி சொல்லும்போது ஸ்ரீவித்யா வந்து பார்த்தா போய் செயினை கொடுக்க போவாங்க. அவங்க ஸ்ரீவித்யா செயினை கொடுத்து போனதுக்கப்புறம் செயினை கொடுத்துட்டு அவங்க மனசு வந்து பார்த்தோன்னா ஏங்கும், இந்த மாதிரி பொண்ணை வந்து பார்த்துக்கலாம் நான் பையன் லவ் பண்ணுங்க, அழகான பொண்ணாக இருக்கா, குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணாக இருக்காளே, இந்த பொண்ணை நம்ம வந்து பார்த்தா இப்படி விட்டுட்டு போகிறோமே, பையனுக்கு பிடிச்ச பொண்ணை நம்ம வந்து பார்த்தா சேர்த்து வைக்காம போகிறோமே அவங்க மனசு கஷ்டப்பட்டாலும் திடீர்னு செயினை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டு பொண்ணு, நான் கூட்டிகிட்டு போகிறேன், எங்கள் பொண்ணு எங்கள் கூட தான் இருக்கணும், இவ எங்கள் பொண்ணு அப்படின்னு அவங்க ஸ்ரீவித்யா சொல்லும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யதார்த்தமாக இருக்கும், எங்கேயுமே ஓவர் டூப் இல்லாமல் யதார்த்தமாக இருக்கும். அப்படி கேட்ட உடனே கிறிஸ்டின் பொண்ணு தானே, அவங்க கிறிஸ்டின் அம்மா தானே, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்க்கும்போது உங்கள் பொண்ணு நீங்களே கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு அவங்க அம்மா வந்து பார்த்தா அந்த காய்ச்சலுக்கு வந்து பார்த்தா பச்சை கொடி காட்டி அவங்க காரை வந்து பார்த்தா அப்செட் பண்ணும்போது வந்து பார்த்துக்கிட்டா சுபம்னு போட்டு முடிக்கிற மாதிரி படத்துக்கு ஏற்ற டைட்டிலாக முடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யதார்த்தமான காதல் அம்சங்கள் கொண்ட படங்கள் வெளியே வந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அப்படி இப்படின்னு காதல் படம் வந்தாலும் இந்த படம் வந்ததுக்கப்புறம் பார்த்தா யதார்த்தமான கதை அம்சம் கொண்ட காதலில் வச்சு யதார்த்தமான படங்கள் நிறைய கொண்டாந்தாங்க, நிறைய தமிழ் சினிமாவில் எடுத்தாங்க. விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய பேர் சொல்லும் படமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி எங்கும் அனைவரோட இல்லத்துலேயும் செல்லம்மா சேர்ந்தாப்படி. அனைத்து வர தாய்மாருக்கு வந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப பிடிச்ச நடிகராக மாறினது வந்து பார்த்தா இந்த படத்துக்கு அப்புறம் தான். ஏன்னா இந்த படத்தில் வந்து பார்த்தா அவ்வளோ யதார்த்தமாக அம்மா பேச்சை தட்டாத பையனை நடித்ததுனால ஏகப்பட்ட அம்மாக்களை பார்த்தா விஜய் வந்து பார்த்தா ரொம்ப லைக் பண்ணியிருந்தாங்க. அதுபோக இந்த படத்தில் அந்த பாடல்கள் இசைஞானி சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல்களை வந்து பார்த்தா உருவாக்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பா. அப்படி டைமிங் கேட்ட பாடல், சுச்சுவேஷன் கேட்ட பாடல் அனைத்துமே வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். ஒளிப்பதிவும் வந்து பார்த்தா அவ்வளோ பெருமை. எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டா இந்த படத்தில் குறைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா அந்த படத்தில் வந்து பார்த்தா அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா சூப்பராக நடிச்சிருப்பா. அப்படி இதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டா பகத் பாசில் அப்பா வந்து பார்த்தா ஒரு சில படங்கள் நமக்கு தமிழில் எடுத்திருந்தாலும் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்குமே பார்த்தா விஜய்க்கு வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்த பகத் பாசிலோட அப்பா பாசில் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு பண்ணது அற்புதமாக இருக்கும்.